நான் உங்கள் கோகுல்.
நான் உங்கள் சுஜி.
இன்னைக்கு நாங்கள் எங்கே கிளம்புறோம்னா ஒரு சின்ன ட்ரிப்பு. அந்த ட்ரிப்பு என்னென்ன பண்ணியிருக்கோம், எங்கெங்கே போவோம் எல்லாத்தையும் பார்ப்போம். அது இல்லாமல் இன்னைக்கு முக்கியமாக பார்க்க போகிறது என்னன்னா Chennai to Delhi train travel மட்டும்தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். த்ரீ டேஸுமே இந்த ட்ரெயினில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த ட்ரெயினில் என்னென்ன நடந்துச்சுன்ட்டு மொத்தத்தையுமே உள்ள வாங்க பார்க்கலாம்.
Night ten o'clock train ஏறினதுனால ரொம்ப டயர்டாக இருந்துச்சுன்ட்டு நைட் ஃபுல்லாக படுத்து நல்லா தூங்கி எழுந்துட்டோம். மார்னிங் ஒரு எயிட் பக்கம் தான் எழுந்தோம். எழுந்ததும் பசிக்குதுன்னு சொன்னாங்க. சரி வாங்க ப்ரஷ் பண்ணிட்டு வந்துருவோன்ட்டு ப்ரஷ் பண்ண வந்தோம். ப்ரஷ் பண்ணி முடிச்சதும் சரி மார்னிங்கே ஒரு ரீல்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு சாப்பிட்டு உடனே ரீல்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அந்த ரீல்ஸ் பாருங்க.
நாளை என் காலை கீற்றே நீதானே, கையில் தேநீரும் நீதானடி, வாசல் பூவோடு.
ரீல்ஸ் பண்ணி முடிச்சதும் சாருக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. நீ போ, நீ என்னாச்சும் மொபைல் பார்த்துட்டு இரு, நான் நீங்க இருக்கிற பிளேஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாக்குறேன்னு சொல்லிட்டு அவர் பாட்டு என்ன விட்டுட்டு போயிட்டு உட்காந்து விண்டோ சீட்ல அதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி இவர் என்னெல்லாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துடலான்ட்டு அவங்களுக்கே தெரியாம வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு பாருங்களேன் என்னென்னலாம் பண்றாங்க. கலையாத தலையை சீவுறது, பாட்டு பாடுறது, என்ன என்னென்னமோ சொல்லிட்டு பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்காங்க. அப்புறம் நானும் கொஞ்ச நேரம் வெளியெல்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ் எடுக்கலான்ட்டு வீடியோஸ் எடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன, இவங்களும் இவங்க ஃப்ரெண்டும் ரீல்ஸ் பண்றேன்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க.
ஒரு பக்கம் கோவமா பண்ணோம், ஒரு பக்கம் சிரிச்சுன்னு பண்ணோம். பண்ணுங்க, ரெண்டு பேரும் தான் பண்ணீங்க.
சும்மா பிறந்தோம் வாழ்ந்தோம் அப்படி அப்படி இருந்துடவே கூடாது. கொஞ்சம் சம்பாரிச்சாலும் பயணிச்சு
அனுபவிச்சிடணும், அனுபவிச்சிடணும்,
அனுபவிச்சிடணும், பயணம் பண்ணிடணும் வாழ்க்கை ஃபுல்லா.
அதுக்கப்புறம் விண்ணை தாண்டி வருவாயிலேருந்து ஒரு சாங் வரும் இல்லையா, எல்லாருக்கும் தெரிஞ்ச சாங் தான். ட்ரெயின்லேயே மொத்த சாங்கும் போகும்ல, அந்த சாங்கை நாங்கள் ரீல்ஸ் பண்ணலான்ட்டு பண்ணியிருக்கோம். அது ஒரு வேறு வீடியோவில் எடுத்து யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம், போயிட்டு பாருங்கள். அதுக்கான சின்ன சின்ன கிளிப்ஸ் மட்டும் என்னென்ன நடந்துச்சு, எத்தனை கிளிப்ஸ் எடுத்தோம் அதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன்.
ஓகே ப்ளே பண்ணிட்டு சரியா? அந்த அந்த பாட்டு எடு. வாரணமாயிரம் வாரணமாயமா என்ன தாண்டி வருவா? யூடியூப்ல போய் எடுறா, ஏன்டா அதை சாங் போட்டுக்கலாம். வீடியோ ஏறுறா தான்டா, வீடியோ ஏறுச்சுன்னா அதுல சில சீன்ஸ் இருக்கும், அந்த சீன் மாதிரி பண்ணிக்கலாம் நம்ம.
எங்களுக்கான என்டர்டைன்மெண்ட்டே இந்த பையன்தான். இந்த மூணு நாளுமே என்டர்டைன்மெண்ட் இவன் தான் பண்ணானே. இவன் வந்து பக்கத்து பெட்டில் சிங்கோட பையன், அவன் ஃபேமிலியோட வந்திருக்கான் தான்.
அவனோட பேர் என்னன்னா லட்டு.
ஆ லட்டு. அவன் பேர் என்னன்ட்டு கரெக்டாக தெரியல. பட் அந்த மூணு நாளுமே நான் அவனை கூப்பிட்டது என்னன்னா லட்டு லட்டுன்னு தான் கூப்பிட்டோமே. அவன் பண்ண சேட்டையெல்லாம் பாருங்க, வீடியோவில் இருக்கும்.
அதுக்குள்ள ஒன் இயர் ஆயிடுச்சு, குழந்தை கையில வந்துச்சு. ஆமா தானே? அவன் அழகா போஸ் கொடுக்குறான் பாரு.
ஐயோ.
என்ன?
Cut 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 cut.
பயந்துருவேன் இப்போ அழுவான். ரொம்ப க்ளோஸாக போகக்கூடாது.
ஏய் ஜம்ப்.
Bread omelette, upma, puri sabzi.
நிக்கல.
இந்த படம் பாரியா?
பாக்குறேன்.
வேட்டைக்காரன்ல இவரு பண்றாரு விஜய்.
ஓகேடா.
எஸ்.
அவங்க அம்மா வர போறாங்க பாரு இப்போ.
டேய் டேய் இருடா டேய்.
போட்டுடா.
என்னடா இது?
அந்த லட்டு கூட விளையாடி விளையாடி அந்த லட்டுவை டயர்டாக்க வச்சு அப்புறம் தூங்க வச்சாச்சு. அவங்க வீட்டுக்கு கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வெளியே ஒரு லட்டு வியூவெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறமே என்ன, சரின்னு எல்லாரும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நாங்கள் சேஃபாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டோம். நெட் அவ்வளோவா கிடைக்காது, கிடைக்கிற நேரத்தில் வீட்டில் கால் பண்ணி பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கேயும் நல்லா ரெயின் வர கிளைமேட் தான். அதை பார்த்துட்டே வரும்போது சடனாக ஒரு குகைக்குள்ள போயிட்டோம். அந்த குகைக்குள்ள போனதும் ஒன்றுமே தெரியல, ஃபுல்லாக இருட்டு. மோஸ்ட்லி குகைனாலே இருட்டாக தான் இருக்கும், எனக்கும் தெரியும். பட் சடனாக வந்ததும் கொஞ்சம் என்ன சொல்றது, கொஞ்சம் பயமாயிடுச்சு. அதுக்கப்புறம் வெளியே வந்து அந்த வியூ பார்க்க இன்னும் சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே பார்க்கறதுக்கு பச்சை பசேல்ட்டு நல்லா இருந்துச்சு. அந்த வியூ மழை வரும்போது அந்த விண்டோ சீட்ல இருந்து பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. டெல்லி ரீச் ஆனதும் அங்கே எங்கே நம்ம ஸ்டே பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா டெல்லி திகார் ஜெயிலில் தான். ஃபைனலி த்ரீ டேஸ்க்கு அப்புறமேட்டுக்கா நாங்கள் டெல்லியை ரீச் ஆயிட்டோம். இந்த டெல்லியிலேருந்து இன்னும் எங்களுக்கு ட்ராவலிங் இருக்குது. அந்த ட்ராவலிங் எல்லாம் என்னன்னு பார்ப்போம் நெக்ஸ்ட் வீடியோவில். பாய்.